ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ எதை பற்றினதுன்னு கேட்டால் எல்லோருடைய மனசுலையுமே ஒரு மன அழுத்தம், ஒரு கவலை, ஒரு கஷ்டங்கிறது இருக்கதா செய்யுது. அப்படிப்பட்ட மன அழுத்தத்தையும் கவலையையும் கஷ்டத்தையும் நம்ம எப்படியெல்லாம் போக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோவை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன கவலையும் மன அழுத்தமும் மன கஷ்டமும் உங்களை விட்டு விலகி செல்லும். மறக்காமல் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நீங்கள் புதுமையாக நம்மளுடைய சேனலில் இந்த வீடியோவை பார்க்குறீங்கன்னா உங்களால் முடிஞ்சது ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஒரு ஷேரை மறக்காமல் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல மன அழுத்தங்கிறது எதனால் வருது? நம்ம ஒரு விஷயத்தை சாதிக்க நினைப்போம். அந்த விஷயத்தை சாதிக்கிறதுக்கான ஒரு திறமை இல்லாமலும் இல்லை அந்த விஷயத்தை முழுசாக தெரிஞ்சுக்காம செய்யணும்னு நினச்சி அது ஃபெயிலியர் ஆச்சும் போதும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று தான் மன அழுத்தம். அது மட்டும் இல்லாமல் மன கஷ்டங்கிறது நம்ம அடுத்தவங்களை பார்த்து நம்மளும் முன்னேறணும், அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டு நம்ம மேலும் மேலும் முன்னேறணுன்ற ஒரு கடுமையான உழைப்பை கொடுத்தாகணும் அப்படின்னு கம்பேரிசன் பண்ணி நம்ம வாழ்ந்தோம்னா அப்போ கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் மன கஷ்டம், மன கசப்பு மற்றும் மன அழுத்தம். எல்லா விஷயங்களுமே கிடைக்கும். நம்ம மன அழுத்தத்திலிருந்து நம்ம வெளிப்படணும்னா தினமுமே காலையில் ஒரு 5:30 மணி அளவில் எழுந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவு டீப்பாக மூச்சு பயிற்சி செய்ய முடியுமோ அந்த அளவு டீப்பாக மூச்சு பயிற்சி செய்வது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்ததாக யோகா செய்கிறது மற்றும் காமெடி வீடியோஸை பார்க்குறது, உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு உடற்பயிற்சியை நீங்கள் தினமுமே மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன அழுத்தமானது அது உங்களை வந்து பாய் பாய் சொல்லி டாட்டா சொல்லி உங்களை விட்டு போயிடும். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். இந்த ஒரு உண்மையான விஷயத்த நான் தினமுமே பயிற்சி செஞ்சு நான் உடல் மூலயமா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உடற்பயிற்சி செஞ்சு என்னுடைய உடலை ஒரு அளவுக்கு ஃபிட்னஸாக வச்சுருக்கேன். மேலும் நான் இன்னும் ஃபிட்னஸாக வச்சுக்கிறதுனால எனக்குள்ளே இருக்கக்கூடிய மன அழுத்தமும் கஷ்டமும் என்னை விட்டு போகுது. எல்லாருடைய மனுஷங்களுடைய வாழ்க்கையிலையும் சில கஷ்டங்களும் சில விஷயங்களும் இருக்கதா செய்யுது. அப்படிப்பட்ட அந்த கஷ்டத்தை மட்டுமே நம்ம நினச்சிட்டு இருந்தால் மேலும் மேலுமே நம்ம ஸ்ட்ரெஸ் தான் ஆகுமே தவிர நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நம்மளை விட்டு வெளியே போகணும்னா உங்களுடைய மைண்ட் செட்டை ஃபோக்கஸ்டை வேற ஒரு விஷயத்தில் நீங்கள் செலுத்தணும். அப்படி வேற ஒரு விஷயத்து மூலியமாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அந்த விஷயத்தை நீங்கள் அடையணும்னு சொல்லி முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன அழுத்தமும் உங்களை விட்டு போக வாய்ப்பு இருக்குது. இதுதான் ஒரே ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். நீங்கள் உடற்பயிற்சி செய்வதன் மூலியமாகவும் இல்லை நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் நடைபெறலைன்னா வேற ஒரு விஷயத்து மூலியமாக ஃபோக்கஸ் பண்ணுறதுனாலையும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மன அழுத்தம் உங்களை விட்டு போயிடும். நன்றி, வணக்கம். இது போன்ற மேலும் இருக்கக்கூடிய விஷயங்களை நான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறது என்னுடைய கடமை. என்னுடைய சேனலான வைரல் சுறாவிக்கு உங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைபை பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.